திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் திருமூல நாயனார். திருமூலர் அருளி செய்த திருமந்திரம். இந்த திருமந்திரத்தில் 1ஆம் தந்திரம் 7 புலால் மறுத்தல். இந்த புலால் மறுத்தல் அப்படின்றத அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் 10ஆம் திருமுறையாக பாடல்கள்லாம் இருக்குது. திருமூலர்ன்றவர் நம்மளுக்கு இதெல்லாம் அருளி செய்திருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இதெல்லாம் பாடுறோம். இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை சொல்ல வேணாம். ஏன்னா இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, 12 திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க.
63 நாயன்மார்.
அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து இதை குறை காண வேணாம். திருச்சிற்றம்பலம். 1ஆம் தந்திரம் 7 புலால் மறுத்தல் திருமூலர். இதை அருளியவர் திருமூலர். 10ஆம் திருமுறை. பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண இயமன்றன் தூதுவர் செல்லாகப் பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே. பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன், அதாவது யமன்றன்றது யமன் தூதுவர் செல்லமாக நம்மளை பற்றி தூக்கி பற்றி தீவாய் நரகத்தில் தள்ளி மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே.
மல்லாக்க கொலையே
கொலையே களவுகள் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்தின்பம் சார்ந்தோர்க்கு இலையாம் இவை ஞானானந்த திருத்தலே.
மலை
கொலையே களவுகள் காமம் பொய்க்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி, இதையெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் நீக்கி, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அடுத்தவன் பொண்டாட்டி மேலே ஆசைப்படக்கூடாது, எல்லாமே காமத்தில் கண்டபடி நம்ம ஈடுபடக்கூடாது. மலைவான பாதகமாம் அவை நீக்கி, அதெல்லாம் பெரிய பாவம், மலையளவு பாவம், அதையெல்லாம் நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்தின்பம் சார்ந்தோர்க்கு இல்லையாம் ஞானானந்த திருத்தலே. அதாவது சிவபெருமானை நினச்சவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் அப்படி எதனா தவறு தெரியாமல் செய்திருந்தால் கூட திருத்தப்படும், செய்யாதீங்க.
திருச்சிற்றம்பலம்.
அதாவது மாமிசம் உண்ணாதீங்க அப்படின்றாரு. பொல்லா புலாலை நுகரும் புலையரை, அதை தின்றவங்கள எல்லாரும் காண, எல்லாரும் பார்க்க யம மல்லாக்க தள்ளி செல்லமாக தூக்கி மல்லாக்க தள்ளிடுவாராம் தீயோட நரகத்தில், தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே அப்படின்றாரு. இந்த பாடலை எப்படியெல்லாம் கொடுத்துருக்காருன்றது இப்போ இது நம்மளுக்கு தெரியுமா? 10ஆம் திருமுறையில் அழகாக கொடுத்துருக்காரு. ரெண்டே பாடல் தான். பொல்லா புலாலை நுகரும் புலையரை எல்லாரும் காண யமன்றன் தூதுவர் செல்லாக பற்றி தீவாய் நரகத்தில் மல்லாக்க தள்ளி மறித்து வைப்பாரே.
கொலை
கொலையே களவுகள் காமம் பொய்கூறல் மலைவான பாதகமாம் அவை நீக்கி தலையாம் சிவனடி சார்ந்தின்பம் சார்ந்தோர்க்கு இலையாம் இவை ஞானானந்த திருத்தலே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் பாருங்க, கேளுங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க.
இது நமக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழில், அருமையான தமிழில் திருமூல நாயனார் அருளி செய்தது. இதை கேட்டு அனைவரும் பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.